இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஆவணி மாதமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள், பல திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தற்போது ஆடி மாதமானது நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆனி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள் காத்திருக்கு, என்ன மாதிரியான பரிகாரங்களை நீங்க செய்யணும், எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமா இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவா இருக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த மாதமாக சொல்லலாம். இந்த தமிழ் மாத ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுது. அதன்படி பார்த்தீங்கன்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி பெற்று உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கிறார். இது விசேஷமான அமைப்பாக சொல்லப்படுது. குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கிறார். சனி மீனத்திலும் இருக்கிறார். சுக்கிரன் புதன் மற்றும் பார்த்தீங்கன்னா கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாக சொல்லலாம். கும்பத்தில் இருக்கும் ராகுவை பார்த்தீங்கன்னா குரு பார்க்கிறார். இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த ஆனி மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு மிக பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு பண மழை உங்க வாழ்க்கையில வந்து சேரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே பார்க்கும் பொழுது அதிக அளவிலான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். செவ்வாய் மாதம் முழுவதும் மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி ஜீவனாதிபதி மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இதனால உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு முழு வெற்றிகள் கிடைக்கலாம். ஸோ முழு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் கடக ராசினியர்களுக்கு நிச்சயம் இருக்க போகுது.
அதே போல இது வரைக்கும்
உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்காத, உங்க வாழ்க்கையில இல்லாத வகையிலான முன்னேற்றங்கள் இனி உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஆரம்பமாக உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத வகையிலான முன்னேற்றங்களை இனி நீங்களே கண்கூடா பார்க்கலாம். அதாவது உங்களுடைய தொழிலில் நல்ல யோகம் இந்த ஆவணி மாதம் கண்டிப்பா உண்டாகலாம். தைரியம், தன்னம்பிக்கை, முகத்தில் தேஜஸ் இது அனைத்துமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கலாம். காசு பண வரவுகளுக்கு எந்தவித குறைகளும் இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. பொருளாதாரத்தில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கலாம். இது அனைத்துமே நிறைந்த ஒரு காலகட்டமாக கடகராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. இரண்டாம் இடத்தில் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே சூரியனுடைய தனாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அதே போல மூன்றாம் இடத்தில் ராஜயோகாதிபதி கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். இதனால உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுகளுக்கு இதனால உங்க வாழ்க்கையில தடையே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். தடையில்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த ஆவணி மாதம் கடகராசினியர்கள் நிச்சயமா வாழ போறீங்க. அதே போல கடகராசி நேயர்களுக்கு வேலை தொழில என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய வேலை தொழில் வியாபாரத்தில் இனி அற்புதமான மாற்றங்கள் நிகழலாம். அடுத்தடுத்து வெற்றிகள் வரக்கூடிய காலகட்டமான ஒரு நேரம் உங்களுக்கு அமையலாம். புதிய வேலைகள் இந்த நேரத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். வேலையே போனாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய அம்சமும் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்கிறது. தைரியமாக புதிய தொழிலை தொடங்குவது, தொழிலை மாற்றுவது, புதிய கிளை ஆரம்பிப்பது, புதிய வியாபாரத்தை தொடங்குவது என இந்த மாதிரி விஷயத்தை இந்த ஆவணி மாதம் நிச்சயமா நீங்க தொடங்கலாம். ஏற்கனவே போட்டியாக இருக்கக்கூடிய வியாபாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒழியக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமா இந்த ஆவணி மாதம் கடகராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. ஸோ தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, நீங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் அனைத்திற்குமே இந்த மாதம் சிறந்த மாதமாக உங்களுக்கு இருக்கலாம். அதே போல கடகராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமா கிடைக்கலாம். ஸோ இந்த ஆவணி மாதம் இந்த மாதிரி விஷயத்திற்கு சிறந்த மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஜீவன அமைப்புகளில் வலிமையான நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுப மாதமாக இந்த ஆவணி மாதம் கடகராசி நேயர்களுக்கு இருக்கலாம். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழல் கூட உண்டாகலாம். கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே பார்க்கும் பொழுது கடகராசியில கணவன் மனைவி பிரச்சனை, பிரிந்து வாழக்கூடிய நேயர்களுக்கும் விவகாரத்து பெற்றிருக்கக்கூடிய நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சிறந்த மாதமா உங்களுக்கு இருக்கலாம். அதாவது உங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து மீண்டும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த ஆவணி மாதம் கடகராசி நேயர்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரிந்து சென்ற கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு சிறந்த மாதமா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையலாம். கடக ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள், அதே போல தொலைபேசி துறையில் இருப்பவர்கள், இவங்க எல்லாத்திற்குமே இந்த ஆவணி மாதம் அதிக அளவிலான சம்பளம் பெறக்கூடிய சிறந்த மாதமா இருக்கலாம். வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகுந்த உச்சத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆவணி மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையலாம். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கலாம். வாழ்க்கை துணை இவர்தான் என உறுதி செய்யக்கூடிய சூழல் கூட சில கடக ராசினியர்களுக்கு நிச்சயம் ஏற்படும். அதே போல நிச்சயம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்க போகுது. திருமணம் ஆகாத கடகராசி நேயர்களுக்கு திருமணம் கைக்கூடி நடக்கக்கூடிய சூழல் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே ஒரு பாசிட்டிவான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இந்த மாதிரி பாசிட்டிவான மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ கடகராசி நேயர்கள் எதை செய்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் முழு முயற்சி போட்டிங்கன்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களோ அது எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செய்து பார்க்கலாம். நிச்சயமாக இதனால் எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. எதை செய்தாலும் முழு துணிச்சலோடு தைரியத்தோடு செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் நிச்சயமாக கிடைக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த ஆவணி மாதம் நீங்கள் நடந்து கொள்ளலாம். அதே போல் கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வ வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரி பரிகாரத்தை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த தெய்வ வழிபாடும் பரிகாரமும் எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்கள், தடைகள், தடங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதன் மூலம் ஒரு பாசிட்டிவான பலன் கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செய்து பாருங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் நிச்சயமா அகன்று போகலாம். என்ன பரிகாரம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ஆவணி மாதத்தில் முருகர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
முருகருக்கு உங்களால் முடிந்த மனதார ஒரு அர்ச்சனை செய்து மனதார ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்து பாருங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழலாம். ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்வது ரொம்பவே அவசியம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போது, என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.